எம்ஜிஆருக்கும் எனக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது.
ம்.
எம்ஜிஆருக்கும் தன் தான் நடிக்க போகிற படத்தை பற்றி தெரியும். அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கும் சுமாராக அதில் என்ன பண்ண போகிறாரு, எப்படி பண்ணுவாருங்கிறது எனக்கும் தெரியும். கதையை சொல்லிடுவாங்க.
ம்.
அதுக்காக சொல்கிறேன்.
ம்.
ஒளி விளக்குன்னு நினைக்கிறேன், அதில் ஒரு படம். தைரியமாக சொல் நீ மனிதன் தானா
நீதான் ஒரு மிருகம்.
எட்டுக்கு வார்த்தை எழுதியிருக்காரு வாலி.
ஓஹோ! வாலியம். ம்.
ஒளி விளக்கில் ஜெமினி ஸ்டுடியோவில் எடுக்கிற படம். அதுக்கு முன்னால் நான் பழைய ஹிட் சாங் அங்கே கொடுத்துருக்கேன். அவர் நடிக்கிறதுனால இவர் ஸ்பெஷலாக என்ன கவனிக்கிறார்.
ஓஹோ!
இதுக்கு அவர் முன்னால் மெட்டு போட்டு வார்த்தை எழுதலை.
ம்.
வாலி என்ன போயிட்டு மெட்டு கொண்டு வரேன், மெட்டுக்கு வார்த்தை கொண்டு வரேன்னு போயிட்டார்.
ம்.
அவர் என்ன பண்ணார், நான் அன்றைக்கி டிலேயாக போயிருக்கேன் வேலைக்கு கம்போசிங்க்கு.
ஓஹோ!
வாலி என்ன முதல்ல வந்துட்டார்.
ம்.
எம்ஜிஆர் ஷூட்டிங்கில் இருக்கார், ஒளி விளக்கு ஷூட்டிங்.
ம்.
எம்ஜிஆர் வந்துட்டு வாலியை கூப்பிட்டுருக்காரு. என்ன விஸ்வநாதன் டியூன் போட்டுட்ருக்கானா, ஏதாவது பாதிகள் வந்து அவனுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு அவர் மறைச்சிருக்காரு.
ஆ.
சொல்ல யா ஏதாவது இருந்தால் சொல்லுறேன் சொல்கிறேன். இந்த ஆள் கொண்டு போய் அந்த வார்த்தையை காமிச்சிட்டார்.
ஓ!
தைரியமாக சொல்லி நீ மனிதன் தானாங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் காமிச்சார்.
ஆமா.
பிரமாதமாக இருக்குது வாலி, இதை நீ ஓகே பண்ணிவிடு, நான் சொல்லேன்னு சொல்லி வீசி விட்டேன்.
அ.
மானை போல் மானம் என்றாய்.